உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மீனராசிக்காரர்கள் விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டியெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம், பணமழையில் நனைய போகிறீர்கள், புகழ்மழையில் நனைய போகிறீர்கள். மார்க்கெட்டில் நான் தாண்டா நான் தாண்டா இனிமேல் வந்துன்னு நான் தர்பாரு, என்னோட பேட்டைக்கு நான் தாண்டா லாடு. இது வரைக்கும் நான் ஒரு வேலை பார்த்தேன் சார், எனக்கு ப்ராப்பர் ரெகக்னேஷனே கிடையாது. என்ன ஒரு பெஸ்ட்டு சூப்பர்வைசர் அவார்டு கூட நான் வாங்கினது கிடையாது. ஆனால் அந்த குரு பகவான் நான்காம் இடத்திற்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஒரு பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் பர்சன் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சு. ஒரு நாள் ஒரு பத்து மணிக்கு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருப்போம். அதை போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு இரநூறு பேர் இருப்பான். பார்த்தீங்களா சார், அரை மணி நேரம் லேட்டாக வரான் பார்த்தீங்களா சார் அப்படின்னு. ஆனால் டெய்லி சாயந்தரம் லேட்டாக வீட்டுக்கு போகிறதே நம்ம தான் நம்ம தான் கடைசியாக கதவுலாம் பூட்டிட்டு போவோம். ஆனால் அதை கண்டு அதை கண்டுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டான். இவங்க தான் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு அந்த இதே வடிவமைச்சு, ஆனால் யார் கண்ணுக்கு தெரிகிற ஆள் யாருன்னு பார்த்தா இவங்க இருக்க மாட்டாங்க. இன்னொருத்தன் வருவான், வந்துட்டு எப்படி சார் இருக்கு, அருமையாக இருக்கா, எப்படி மீட்டிங்லாம் பிரமாதமாக போச்சா, பற்றி எல்லாம் என் டிசைன் சார்மா. உங்கள் பொண்டாட்டி புருஷன் சண்டை எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுறா சார், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறா சார். கவலையே படாதீங்க, உங்கள் சந்தேகங்கள்லாம் உங்கள் மனைவிக்கு சரியாகி, இல்லை இல்லை என் புருஷன் ரொம்ப நல்லவன், அவன் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டான் போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் உங்கள் மே மேலே உருவாகிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் போன்றவை அமைந்திருக்கும். இந்த ஏஐ வந்து எத்தனை பேருடைய தொழிலை சுவாகா கபலீகரம் பண்ண போகிறதுன்னு தெரியல. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? பத்து குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கிறான். பத்து குடையவன் நான்காம் வீட்டில் சார், பத்து குடைய தொழில்காரகன் அவன். தொழில்காரகன் கேந்திர பலம் பெற்று நான்காம் இடத்திற்கு செல்லுகிறான். நான்காம் இடம் என்ன என்ன? வீடு, மாடு, மனை, தொழில் அனைத்தும் இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் வந்துட்டார் அப்படின்னா, இது வரைக்கும் நான் ஒரு வேலை பார்த்தேன் சார், எனக்கு ப்ராப்பர் ரெகக்னேஷனே கிடையாது, என்ன ஒரு பெஸ்ட்டு சூப்பர்வைசர் அவார்டு கூட நான் வாங்கினது கிடையாது. ஆனால் அந்த குரு பகவான் நான்காம் இடத்திற்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஒரு பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் பர்சன் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான்காம் இடம் என்பது நன்னடத்தை, நட்பெயர். சார் இந்த இந்த இடத்துல நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு ஒரு நல்ல பேரே கிடைக்க மாட்டேங்குது சார். யாராவது ஒருத்தர் ஏதாவது சார் நல்லா நல்லா புரிஞ்சு, என்றைக்குமே ஆஃபீஸில் நம்ம தான் சீக்கிரமாக வந்து காலையிலே செக்யூரிட்டிலாம் எழுப்பி விடுவோம். அதெல்லாம் வந்து நம்ம தான் ஒரு நாள் லேட்டாக வந்திருப்போம். ஒரு நாள் ஒரு பத்து மணிக்கு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருப்போம். உடனே அதை போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு இரநூறு பேர் இருப்பான். பார்த்தீங்களா சார், அரை மணி நேரம் லேட்டாக வரான் பார்த்தீங்களா சார் அப்படின்னு. ஆனால் டெய்லி சாயந்தரம் லேட்டாக வீட்டுக்கு போகிறதே நம்ம தான் நம்ம தான் கடைசியாக கதவுலாம் பூட்டிட்டு போவோம். ஆனால் அதை கண்டு அதை கண்டுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டான். அந்த மாதிரி இந்த மீத மீன இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ராசியான விஷயம் என்னென்னா, உங்களோட ஹார்ட் ஒர்க்கை பார்க்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க. சார் ஒரு சம்பவம் சொல்கிறேன் சார். ஒரு விஐபி ஒருத்தர் வந்திருக்கார். அந்த விஐபி வந்தபோது நான் தான் போய் இன்வைட் பண்ணேன் அந்த விஐபியை. அவர் வந்து ஃபாரின்லேருந்து லண்டன்லேருந்து வந்திருந்தார். அவர் வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் தங்கியிருந்தார். நான் போயிட்டு, சார் உனக்கு என்ன சார் வேணும்? எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு வந்து ஃபில்டர் காப்பி தான் பிடிக்கும், வாங்கிட்டு வான்னாரு. சரி, நான் எங்கள் வீட்டுக்கு போய் கொரட்டூரில் என் ஒய்ஃப்ட்ட சொல்லி ஃபில்டர் காப்பிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவரை கம்ஃபர்ட் பண்ணி, சார் தூங்குங்க சார், காலையில் இன்வெஸ்டர் அவர், காலைல இன்வெஸ்டர் மீட்டிங் சார்ன்ட்டு என் பாஸ்ட்டை சொல்கிறேன். சார் நல்லபடியாக வந்துட்டார் சார், நாளை காலைல கூப்பிட்டு வந்துடுறேன் சார் எல்லாம் சொல்லிவிட்டு காலைல பத்து மணிக்கு மீட்டிங். சரின்ட்டு பத்து மணிக்கு போகிறேன். இவருக்கு ஒம்பதே முக்காலுக்கு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. யாரே? நம்ம இன்வெஸ்டருக்கு. சரின்னு என்னத்துக்கு வெளியே நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு டயர் மாற்றுற வேலை. நான் உள்ளே வெளியே நின்றுட்டு டயர்லாம் மாற்றிட்டு இருக்கேன், போக்குவரத்து மராமத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். உள்ளே இன்டர்வியூ போயிட்டுருக்கு. இதில் யார் எங்களோட பெரிய டீம் லீடர் இருப்பார்ல, அவருக்கு என் மேலே பயங்கர கோவம். நான் மீட்டிங்க்கு வரலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கார் சார் அவர். அவர் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு ஃபயர் பண்ணுறாரு. What nonsense, உனக்கு ஒரு பொறுப்பு இல்லையா, நீ ஒரு சீனியர் இல்லையா, எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மீட்டிங் போயிட்டுருக்கு, நீ வராமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயா நேற்று நைட்டு முழிச்சவங்க ஐயா, நான் தான் ஏர்போர்ட்டில் போய் அவரை கூப்பிட்டு வந்தேன், நான் தான் ஃபில்டர் காப்பிலாம் வச்சு கொடுத்தேன், காலைல கொண்டாந்து வந்து இதெல்லாம் சொன்னால் தான் தெரியும். இந்த மீனராசிக்காரங்கள்ட்ட இருக்க பிரச்சனையே என்னென்னா, இவங்க தான் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு அந்த இதே வடிவமைச்சு, ஆனால் யார் கண்ணுக்கு தெரிகிற ஆள் யாருன்னு பார்த்தா இவங்க இருக்க மாட்டாங்க. இன்னொருத்தன் வருவான், வந்துட்டு எப்படி சார் இருக்கு, அருமையாக இருக்கா, எப்படி மீட்டிங்லாம் பிரமாதமாக போச்சா, பற்றி எல்லாம் என் டிசைன் சார்மா, மொத்தத்தையும் ஒருத்தர் கிரெடிட் எடுத்துகிட்டு போயிடுவார். ஆனால் கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் உட்கார்ந்து ஸ்டிக்கர் ஒட்டினதெல்லாம் ஒருத்தன், பேர் வாங்கிட்டு போகிறது ஒருத்தன். அந்த மாதிரி அது கூட ஒரு ராசி தான். மீனராசிக்காரர்களுக்கு இது போன்ற அமைப்புகள் இருக்கும். நான்காம் வீட்டிலே வரும் குரு பகவான் உங்களுக்கான நேரடி கௌரவத்தை வாங்கி தருவார். இவ நீங்கள் தான் பண்ணீங்க. ஒரு மன்னன் இருந்தானா, ஒரு கட்டடம் சரியில்லைன்னு என்ன பண்ணாரா, நேரடியாக போய் எல்லார்ட்டையும் யார் இந்த கேடுகட்டு கட்டடத்தை கட்டினது, கருமம் அவன் யாருன்னு காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அவர் கேட்ட விதத்தை பார்த்தா, ஐயா நான் இல்லைங்கய்யா, இவர் தாங்க ஐயா, ஐயோ இவர் தான் என் ஐடியாவே கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி கடைசியாக ஒருத்தன் எவன் ஐடியா கொடுத்தானோ அவன் கிடச்சிட்டான். அவனை கூப்பிட்டு அவர் வந்து பொண்ணும் பொருளும் பரிசாக கொடுத்து ரொம்ப அருமையாக இருந்தது மண்டபம். நேரடியாக மண்டபம் எப்படி இருக்குன்னு கேட்டால் எவனும் சொல்ல மாட்டான், என்னை ஏமாத்திடுவான், அதனால் இது மேலே கோவப்படுற மாதிரி ஒரு நடிப்பு நடித்து உனக்கு பரிசு கொடுத்தேன், நல்லா வளருவேன்னு சொல்லி பரிசு கொடுத்தாராம். இனிமேல் இதுதான் டாக்டிஸு. ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட்டுடைய நேரடி நட்பார்வை தரும். அதே மாதிரி பொண்டாட்டி புருஷன் சண்டை, எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுறா சார், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறா சார், கவலையே படாதீங்க, உங்கள் சந்தேகங்கள்லாம் உங்கள் மனைவிக்கு சரியாயி, இல்லை இல்லை என் புருஷன் ரொம்ப நல்லவன், அவன் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டான் போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் உங்கள் மேலே உருவாகிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் போன்றவை அமைந்திருக்கும். அதே மாதிரி நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுங்கிறது ஆயுள் பாவம், அசையா சொத்துக்கள், லேண்டு வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, ஜுவல்ஸ் வாங்குவீங்க, ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக அதிகமாக பண்ணிகிட்டே இருப்பீங்க இந்த மீனராசிக்காரர்கள். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால் சும்மா கிடையாது. பார்த்தீங்கன்னா பத்திரம், இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். சூப்பர் அனுவேஷன் மாதம் ஆனால் இவ்வளோ ஒதுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் சார், விபிஆர்எஃப் போடலான்னு இருக்கேன் சார், பி பிஎஃப் மாதிரியே விபிஎஃப் போடலான்னு இருக்கேன். ஸோ இது ஒரு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும்ல சார், ஃப்யூச்சரில் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா போகும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுவீங்க, விபிஎஃப் போன்றவை. ஸோ அது அதே மாதிரி குரு குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறாருன்னா ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்துங்கிறது தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்தை குரு பார்த்து விட்டால் என்ன ஆகும்? தொழில் பல மடங்கு விருத்தி ஆகும். தொழில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன் சார், இன்றைக்கி எனக்கு உட்கார பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே டிஸ்டர்பன்ஸ். காலையிலே அஞ்சு மணிக்கெல்லாம் கடையை திறந்து பண்ணு வேணும் பண்ணு வேணும்னு கேட்குறான். சந்தோஷப்படுங்க சார், ஏ நல்லா புரிஞ்சிங்க. எனக்கு இன்றைக்கி காலைல எம்டி மீட்டிங் இருக்குது, காலைல இடி மீட்டிங் இருக்குது, இதை முடித்தோடனே மத்தியானம் வேறு சாப்பிடக்கூட நேரம் இல்லை, ஃபாரின் கிளைண்ட்டோட ஒரு இது இருக்குது, கூகுள் மீட் இருக்குது சார். வருத்தப்படாதீங்க, நல்லா புரிஞ்சிங்க. யாருக்கெல்லாம் இதற்கு தகுதியானவர்களோ அவங்கள தான் பிஸியாக வச்சுருக்கும் மேனேஜ்மெண்ட். நல்லா நினச்சி பாருங்கள், எம்டிகிட்ட பேச தெரியாதவனுக்கு போய் அந்த ப்ரெசன்டேஷனை கொடுப்பாரா நம்ம டீம் லீடர்? நம்ம டீம் லீடர் நம்ம கொடுத்துருக்காருன்னா என்ன அர்த்தம்? நம்ம எம்டிக்கு பேச தெரிஞ்ச ஆளுன்னு அர்த்தம். அதனால தான் நமக்கு இந்த ப்ரமோ இது வந்திருக்கு. ஸோ அது ஒரு பெருமையாக டீம் லீடர் சாரோட பக்கத்தில் உட்காந்து நானும் எம்டிக்கு ப்ரெசென்ட் பண்ணேன் அப்படிங்கிறது தான் கெத்து, அதான் கெத்து. ஸோ அப்போ அதனால் இன்றைக்கி நாள் பிஸியாக இருப்பீங்களே, பார்த்தா குரு அப்படி பிஸியாக வச்சுருப்பார் உங்களை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து சார் ஐடி ஃபைல் பண்ணும் சார், இது பண்ணும் சார், அது பண்ணும் சார், ஐயோ ஒரே டைட்டாக இருக்கே, யா இது வேறு பத்திரிக்கை வேறு வைக்கணுமே, இது பண்ணுமே அது பண்ணுமே, பிஸியாக பிழிஞ்செடுப்பார். அடுத்த ஈவெண்ட்டை பிளான் பண்ணணுமே, ஒரு பக்கம் ஒரு மூளை இதுக்கு வேலை செய்யணும், ஒரு அஞ்சாறு மூளையை வச்சு கொடுத்துருவார் குரு பகவான். ஒவ்வொரு மூளையும் ஒரு மூளை ஃபேமிலி பற்றி கவலைப்படும், ஒரு மூளை இது மாதிரி பயங்கர பிஸியாக வச்சுருப்பார். அதனால் இதுதான் வந்து தொழில் வளர்ச்சி. அடுத்த குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். சுப விரயங்களை உண்டு பண்ணுகிறார். சுப விரயங்கள்னா என்ன அப்படின்னா, சார் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன் சார், சார் எனக்கு இந்த மாதிரி வந்து வீடு கட்டலான்னு ஆசைப்படுறேன் சார், நகை வாங்கலாம்னு ஆசைப்படுறேன் சார், எது எதெல்லாம் சுப விரயங்களோ அந்த சுப விரயங்கள் மேலெல்லாம் குரு பகவான் வந்து திருப்பார்வைப்படுவதால் உங்களுடைய பணம் பல மடங்கு விருத்தியாகக்கூடிய அளவுக்கு சுப விரயமாக அமையும். இந்த சுப விரயமாக சுப விரயமாக அமைவதால் என்ன ஆகுது அப்படின்னா பணம் பல வழிகள் வந்து சேரும். ஆக இந்த குரு பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் தருகிறார் என்றால் ஒரு விஷயம் என்ன, தொழிலை டெவலப் பண்ணிட்டார் கேந்திர பலம் பெற்று. அதே மாதிரி முக்கியமாக தொழிலை வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜிலாம் வர்ற அளவுக்கு அடுத்த வருடம் நம்மளாம் ஏஐயின் கால்களில் விழுந்து கிடக்க வேண்டியதுதான். உண்மையில் பேசுபவர் நிஜ மனிதனா ஏஐ மனிதனானே தெரியாத அளவுக்கு நம்ம வந்து அடுத்து ஏஐ நம்ம ஒரு பெரும் புரட்சியை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம். டிஜிட்டல் யுகத்தின் ஒரு மாபெரும் புரட்சியாக இந்த ஏஐ விளங்க போகிறது. இந்த ஏஐ வந்து எத்தனை பேருடைய தொழிலை சுவாகா கபலீகரம் பண்ண போகிறதுன்னு தெரில. ஏஐ தொழில்நுட்பாளர்கள் நியூஸ் படிக்கிறாங்க, ஏஐக்காரங்க சினிமாவில் நடிக்கிறாங்க. இன்னும் சினிமாவில் நடிக்கிறது கூட இன்னும் வேறு மாதிரி ஆகிடும் போல இருக்குது. இவ்வளோ ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்து நடிக்கிறதுக்கு ஏஐ அழகாக வந்து நடிச்சுட்டு போயிடும். ஸோ அப்போ அந்த கேரக்டர் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு வராங்க. ஏஐ டெக்னாலஜியில் பணம் எடுக்கிறது, ஸோ மனிதர்களுக்குரிய வேல்யூஸ் என்பது குறைந்து கொண்டே வரப்போகிறது. இனிமேல் ஏஐ தான் நம் உலகை ஆள போகிறது. ஸோ அதனால் applications, mobile applications, A I technology படிக்கிறவங்க போன்றவர்களெல்லாம் அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண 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 உங்களுக்கு அதற்கான ஒரு தெளிவான ரிசல்ட் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஆக மீனராசிக்காரர்கள் விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டியெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம், பணமழையில் நனைய போகிறீர்கள், புகழ்மழையில் நனைய போகிறீர்கள். மார்க்கெட்டில் நான் தாண்டா நான் தாண்டா இனிமேல் வந்துன்னு நான் தர்பாரு, என்னோட பேட்டைக்கு நான் தாண்டா லாடு. அந்த மாதிரி உங்கள் பேட்டைக்கு நீங்கள் தான் லாடு, அவங்கள அடிச்சுக்க முடியாது. நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட என்னைக்கும் ராஜா தான் கேட்டு பாருடா. மீனராசிக்காரங்களாம் என்னைக்கும் ராஜா. காரணம் என்னன்னா குரு, குருவுடைய பலம் நிரம்ப பெற்றவர்கள். குருவை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. இந்த உலகத்தில் யாரும் பிறந்து வர கூட கிடையாது. குரு நான்காம் வீட்டில் இருக்கிறார். அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துப்பார். சகல விதமான வித்தியைகளை சொல்லித் தருவார். படிப்பு தான் கடவுள் என்பதை உங்களுக்கு உணர்த்துவார். நிறைய பேர் நல்ல ஆசிரியர் விருது வாங்க போறீங்க, பத்மஸ்ரீ வாங்க போறீங்க. அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்கள். மீனராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு இரநூறு மார்க். ஆக தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, நான் கேட்டுட்டே இருக்கணும். நான் சார் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. கூப்பிட்டீங்கன்னா என்னை நீங்கள் சந்திக்கலாம். உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கூகுள் மீட் அரேஞ்ச் பண்ணி செய்து தருவார்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் அதற்காக காத்திருக்கிறது. அதே மாதிரி என்னை என்னை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் ஐபிசி பக்தி டாட் காம் அதில் போனீங்கன்னா என்னுடைய விவரங்கள் இருக்கும். அதில் புக் பண்ணியும் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.